Viewers, இந்த வீடியோல அதாவது ஆசிரியருக்கான காலியிடங்கள் அதிகரிப்புக்கான யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாமுக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக வந்து மனு கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு மீதான பதிலுரை சமர்ப்பித்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரர் பெயர்கள் பற்றி அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோரிக்கை பட்டத்தாரி ஆசிரியர்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டுதல் தொடர்பாக, அடுத்தது வந்து கோரிக்கை ஏற்கப்படுகிறது. கோரிக்கை மீதான முடிவான பதில் வந்து பட்டத்தாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்புவது என்பது அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது என்று என்ற தகவலுக்கு மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மனுதாரின் தொலைபேசி எண் இல்லாதினால் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடிய கொள்ள இயலவில்லை என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பதிலின் சுருக்கம் மேல் உள்ளவாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து காலிப்படங்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் வந்து இந்த பட் காலிப்பணிகள் வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தகவல் தான். ஆஹ் அதுதான் வந்து எல்லாத்தோட நம்பிக்கையோட இருப்போம். அண்ட் பட் இந்த ஒரு தகவல் வந்து அவங்க கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் வேக்கண்ட்னாச்சும் நம்மளுக்கு thous thousand to thousand five hundred வேக்கண்ட்னாச்சும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்போம். பட் இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா மனுதார் கேட்டதுக்கு அவங்க கொடுத்த ஒரு விஷயம். ஓகே, ஏன்னா வந்து இது வந்து தனிப்பட்ட முறையாக கேட்கும் போது இவங்க வந்து இப்படிதான் சொல்லுவாங்க, அரசின் கொள்கை முறைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து இதை பத்தின தகவல் வந்து இந்த வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகிறத பத்தின தகவல் நம்மளுக்கு வந்து மிக விரைவில் வர வாய்ப்பு இல்லைனாலும், ஏன்னா இந்த ரிசல்ட்டே நம்மளுக்கு ஒரே ஒரு ஒரு பெரிய ப்ராப்ளத்துல வந்து இருக்கிற மாதிரி அது இருக்கு. இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஆசிரியர்களோட கேஸ் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா இருக்குது, அதனால தான் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஆஹ் இந்த ரிசல்ட்டே வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் வந்து ஃபைனல் ஆன்சருக்கு என்ன ரிலீஸ் பண்ணலாம், இல்லை அவங்களோட கேண்டிடேட்டோட மார்க் ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றபடி இல்லை அதர் தென் எனி ஒர்க்கு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ தேர்வுகள் மனநிலை வந்து அது மாதிரி இப்போ இருக்கு. ஆஹ் ஏன்னா ரொம்ப இருக்க இருக்க டிலே ஆகி போயிட்டு இருக்கும்போது, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிப்ரவரியில் எக்ஸாம் நடந்து இப்போ மார்ச் முடிச்சுட்டு ஏப்ரல் முடிஞ்சிருச்சு, டூ மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட்டட் ஆக போகுது நம்மளுக்கு. ஆஹ் இதோட எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். அப்ப காலியிடம் பணியிடங்களையும் பத்தியும் இவங்க வந்து தக தகவல் வந்து இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணுது. கண்டிப்பா இது வந்து ஒரு பயனுள்ள தகவலா இல்லைன்னா ஆஹ் என்ன ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, நம்மளோட ஜாப்க்கான ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.